மகரம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த நேரத்தில் மிகவும் வலுவாக நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. புதனோடு ராஜகிரகமான நவக்கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டபடியே பணிகளை ஆசைப்பட்ட அடுத்த கணமே தெளிவாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை பெற்று ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தங்களுடைய சப்தம பார்வைகளால் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பதால் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அதி வேகமாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் பல்வேறு விதங்களான மாறுதல்களை இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய அளவிலான முதலீடுகள் ரீதியான பணிகளில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த நேரத்தில் குறைவில்லாமல் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் பயணங்கள் அதிகரித்தாலும் கூட அதன் காரணமாக லாபங்கள் அதிகரிக்கும். அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடிவரக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. வெகுகாலங்களாக முயற்சித்தும் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் இந்த தருணங்களில் வெற்றிமேல் வெற்றி யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அறிவு நுட்பத்துடனும் நுணுக்கமாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை புதன் மற்றும் சூரியனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த தருணங்கள் அமைகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிகவும் பலமாக பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ஏழரை சனி காலகட்டத்தை முழுவதுமாக முடித்துவிட்டார். எனவே இந்த தருணங்களில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் அமைப்பு காரணமாக மிகச் சிறப்பான மாற்றங்கள் இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே கிடைக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி இன்னும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடத்தில் பாதசனியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ர நிலையில் உங்களுடைய ஜென்மராசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனான சனியை பொறுத்தமட்டில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வெற்றிஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அம்சமாகும்.
இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாவற்றையும் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கி நல்லபல நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை, தாமதங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு நண்பராக இருக்கக்கூடிய ராகு இரண்டாம் இடத்தில் பயணிக்கும்போது குரு இரண்டாம் இடத்தை பார்த்து ராகுவை புனிதப்படுத்தி இரண்டாம் இடத்தை பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பண தன வரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகி பொருளாதார நிலை உயரும். எனவே எந்த விதமான சிரமங்களிலும் சிக்கல்களிலும் புதிதாக மாற்றிக்கொள்ளாத வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும் என்பதை துல்லியமாக தெள்ளத் தெளிவாக உங்களுடைய ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடிய சனி அவருடைய நட்பு கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுவோடு சேர்க்கை பெற்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயணித்துக் கொண்டிருப்பதால் துல்லியமாக தெள்ளத் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் சந்திரன் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், மூன்றாம் இடமான சகாயஸ்தானம், நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணிக்கிறார். சந்திரனைப் பொறுத்தமட்டில் மிகச் சிறப்பான அற்புதமான அருமையான மாற்றங்களை வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் பயணிக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் என எதுவும் இந்த வாரத்தில் அதீதமாக துரிதமாக ஏற்படாத சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. சந்திரன் நல்லபல வெற்றியோகங்களையும் மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அடுக்கடுக்கான அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் நல்லபல சந்தர்ப்பங்களுக்கும் வாய்ப்புகளுக்கும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களை விட்டு நீங்குமென்பதில் மாற்று கருத்து இல்லை. முழுமையான சுபகிரகமான குருவும் இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குருசுக்கிரயோகம் வலுவாக ஏற்படுகிறது. எனவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. கேது அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதை விட ஆறாம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்க்கை பெறுவது என்பது மிகப்பெரிய அளவில் சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் கண்டிப்பாக ஏற்படாது.
குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகள், உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் போன்றவற்றை நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான காரியங்களில் காரிய தாமதங்கள் தடைகள் உடைத்து எறியப்பட்டு காரிய வெற்றிகளை இனிதாக நிறைய பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை என்பதை குருவும் சுக்கிரனும் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உறுதி செய்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடன் சார்ந்த தொந்தரவுகள் தொல்லைகள் உடல்நல ஆரோக்கிய சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றில் அற்புதமான அருமையான நல்லபல தீர்வுகள் இனிதாக நிறைய கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பகைவர்களுடைய தாக்கங்கள் குறையும். பகைவர்கள் கூட இந்த தருணத்தில் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பகைவர்கள் உங்களை கண்டு தலைதெறிக்க ஓடுவார்கள். இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஒரு சில கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் பெரும்பான்மையான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு இரண்டாம் இடத்தில் குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பதால் அந்த அளவுக்கு கெடுபுலன்களை கொடுக்காமல் நற்பலன்களை மட்டுமே ஏற்படுத்துவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு அதிக அளவிலான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்ட நஷ்டங்கள் போன்றவற்றை உருவாக்கலாம். ஆனால் ராகு குருவின் பார்வையில் இருப்பதால் ராகுவால் அந்த அளவுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. கேதுவின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் எதிர்காலத்தை பற்றிய பயம் கற்பனையான அச்சங்கள் மனக்குழப்பங்கள் என பல்வேறு விதங்களான சிரமங்கள் அபரிவிதமாக ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனவே மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் எந்த பணியை கையிலெடுத்தாலும் அவற்றை எடுத்தோங்கவிழ்த்தோமென்று செய்யாமல் உணர்ச்சிவசப்படாமலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நன்கு சிந்தித்தும் நன்கு கணித்தும் நன்கு திட்டமிட்டும் கையாளும்போது அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை கண்டிப்பாகவே உடைத்தெறிய முடியும். நிதானத்துடன் செயல்படும்போது மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளை கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி யோகங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நீங்கள் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவதன் மூலமாக இனிதாக நிறைய கிடைக்கும்.
சாதகமற்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் என்று பார்க்கின்றபோது கேது குரு சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றது. ராகு சாதகமில்லாத சூழ்நிலையில் இருந்தாலும் குரு பார்த்து அவரை பலப்படுத்துவதால் அவரால் கெடுபலன்கள் இருக்காது. சாதகமற்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக ஏதோ ஒரு சிந்தனையும் கற்பனையான பயங்களும் மனதில் தேவையில்லாத குழப்பங்களும் அவ்வப்போது உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த தருணங்களில் கேது சுக்கிரன் குரு போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது நல்லது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுப்பதை தவிர்த்தல் நல்லது. வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் தொழிலையோ வியாபாரத்தையோ உத்தியோகத்தையோ விட்டுவிடலாமா என்ற எண்ணங்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு தோன்றலாம். அவ்வாறான எண்ணங்களை கண்டிப்பாக தவிர்த்துக் கொள்வது சிறப்பு. ஏனெனில் உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். இருந்தாலும் கூட விரைவில் உங்களுக்கு நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் செயல்படுவது என்பது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் தாமதங்கள் தடைகள் போன்றவற்றை முழுவதுமாக நீக்கி நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கும். இந்த வார காலகட்டத்தை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று முழுமுதற் கடவுள் விநாயகரை வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவில் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாக நிறைய உங்களை வந்து சேருமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.